விவசாயிகளுக்கு ஆதரவாக சென்னை எழும்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்ட கி வீரமணி, அய்யாக்கண்ணு உள்ளிட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் அருகே நடைபெற்ற போராட்டத்தில் Ki Veeramani, Kumari Ananthan, N R Dhanapalan, R S Bharathi, Abubakar உள்ளிட்டோர் பங்கேற்றனர். டெல்லியில் போராட்டத்தை முடித்துவிட்டு திரும்பிய அய்யாக்கண்ணு உள்ளிட்ட விவசாயிகளும் போராட்டத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்தின் போது விவசாயி ஒருவர் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே போராட்டக்காரர்கள் தடையை மீறி ஹால்ஸ் சாலையில் ஊர்வலமாக சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் அனைவரையும் கைது செய்தனர்.
ஒரு கடுமையான அறப்போராட்டத்தை நாற்பத்தி ஒரு நாள் நடத்தி வெற்றிகரமாக அனைத்து கட்சிகளின் சார்பிலே அவர்களுக்கு தரப்பட்ட வேண்டுகோளை ஏற்று தற்காலிகமாக போராட்டத்தை நிறுத்திக் கொண்டு வந்திருக்கிறார்கள். திரு அய்யாக்கண்ணு அவர்களுக்கும் அவரோடு போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாய பெருங்குடி மக்கள், அவருடைய பிரதிநிதிகள் எல்லோருக்கும் நாங்கள் எங்களுடைய இந்த அமைப்புகளின் சார்பிலே, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்டிருக்கிற எல்லா கட்சிகளின் சார்பிலே அவர்களுக்கு வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விவசாயிகளுக்கு இந்த நாடே பின் பின்னிற்கிறது. நாங்கள் முழுமையாக நாங்கள் உங்கள் பின் நிற்கிறோம் என்று மரியாதைக்குரிய தளபதி அவர்கள் தலைமையிலே கூடிய அனைத்து கட்சியும் அறிவித்த பிறகு இன்று தமிழ்நாடே ஸ்தம்பித்திருக்கிறது. இந்தியாவே தளபதியை திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு இன்று ஏற்படுத்தியிருக்கிறார்கள் அவர் இங்கே. அதை எங்களது விவசாயிகளும் விவசாய சங்கமும் நாங்களும் முழுமனதாக வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். விவசாயியை காப்பாற்ற நீங்கள் எல்லாம் உறுதி பூண்டதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.